இன்றைய Chai with Chithra Social Talk நிகழ்ச்சியிலே பங்கு பெறுகின்ற விருந்தினர் இலக்கிய பேச்சாளரும் அரசியல் பேச்சாளருமான nanjil sampath. கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக இலக்கிய மேடைகளிலும் அரசியல் மேடைகளிலும் ஆன்மீக மேடைகளிலும் தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பவர் nanjil sampath. கலைஞர் மு. கருணாநிதி, புரட்சித் தலைவி ஜெயலலிதா, வை. கோபால்சாமி உட்பட பல அரசியல் ஆளுமைகளோடு மிக நெருக்கமாக பழகின்ற வாய்ப்பினை பெற்ற நாஞ்சில் சம்பத்தின் பேச்சை கேட்க இன்றைக்கும் பெரும் கூட்டம் கூடுகிறது என்றால் அதற்கு முக்கியமான காரணம் இவருடைய சொல்லாட்சியும் பேச்சாற்றலும் தான். எண்ணற்ற இலக்கிய மேடைகளிலும் ஆன்மீக மேடைகளிலும் பேசியுள்ள nanjil sampath அந்த அனுபவங்களை பற்றியும் அரசியல் வாழ்க்கையிலே தான் பெற்ற அனுபவங்கள் பலவற்றையும் இந்த நேர்காணலிலே பகிர்ந்து கொண்டிருக்கிறார்.
Chai with Chithra, Social Talk.
வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் இன்றைக்கி இந்த அளவு மிகச்சிறந்த பேச்சாளராக இருப்பதற்கு யார் யாரெல்லாம் காரணம்னு நினைக்கிறீங்க?
பள்ளிப்பருவத்தில் 3ஆம் வகுப்பு படிக்கிற பொழுது என்னுடைய வகுப்பாசிரியை எமிலி டீச்சர், உன்னுடைய குரல் மயக்கம் தருகிற குரலாக இருக்கிறது,
ஓ. ம்
உன்னுடைய தோற்றப்பொலிவு என்னை ஆச்சரியப்பட வைக்கிறது, சுதந்திர தின விழாவில் நீ உரையாற்ற வேண்டும், நான் உனக்கு எழுதி தருகிறேன், மனனம் செய்துவிட்டு வருவாயா அப்படின்னு கேட்டாங்க.
ம் ம்.
ஜவஹர்லால் நேருனுடைய ஃபஸ்ட்டு சுதந்திர தின விழா உரையை அப்படியே எழுதி எனக்கு கொண்டு வந்து அடுத்த நாள் தந்தார்கள். மனனம் ஒரே நாளில் மனனம் செய்து அடுத்த நாளில் அவர்களிடத்தில் சொன்னேன்.
ஆடாடா, அருமை. ம் ம்
ரொம்ப உச்சி மோந்து முத்தமிட்டு, ஷெர்வானி உடை உங்கள் அப்பா வாங்கி தருவாரா அப்படின்னு கேட்டாங்க.
ம் ம்
எங்கள் அப்பா எங்கள் வட்டாரத்தில் ஒரு பெரிய மளிகை கடை வச்சுருந்தாங்க. அப்பாட்ட போய் சொன்னேன், இப்படி வகுப்பாசிரியர் கேட்குறாங்க, உங்களால் வாங்கி தர முடியுமான்னு கேட்டாங்க, வாங்கி தருவீங்களா அப்படின்னு கேட்டேன். எங்கே கிடைக்கும் அது ஷெர்வானி உடை அப்படின்னு அப்பாவுக்கு நாகர்கோவிலில் ஒரு ஆளை விட்டு கேட்ட பிறகு கிடைக்கல.
ம்.
அப்புறம் திருவனந்தபுரத்திற்கு அனுப்பி ஷெர்வானி உடை, அந்த தொப்பி, அந்த நெஞ்சில் ரோஜா எல்லாம் வச்சு, உலகம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த பொழுது சுதந்திரத்தில் கண்விழித்து கொண்டது இந்தியா அப்படின்னு ஜவஹர்லால் நேரு பேச்சை அப்படியே கடகடன்னு பேசினேன்.
அருமை. ம் ம் ம்.
மாணவர்கள் கைதட்டி ஆரவாரம் செய்தார்கள்.
டாக்டர் மூவாவினுடைய திருக்குறள் தெளிவுரை எனக்கு பரிசாக தந்தார்கள். அதை இன்னும் பாதுகாத்து வைத்திருக்கிறேன்.
அருமை.
அதிலிருந்தே எனக்கு அந்த தாகம் வந்துவிட்டது. அது மட்டுமல்ல, 1956 தீரர்கள் கோட்டம் திருச்சி மகாநாட்டில் கொள்கை குழப்பம் என்று தலைப்பில் சொல்லின் செல்வர் ஈவைக்கு சம்பத் பேசினார்.
ம்.
அண்ணாவினுடைய அணிவகுப்பில் ரொம்ப அடர்த்தியான சொற்களை பெய்து திமுக மேடைக்கு ஒரு பல்கலைக்கழக தகுதியை வாங்கி தந்த பெருமகன் ஈவைக்கு சம்பத்.
ம்.
சம்பத்தினுடைய பேச்சை கேட்டுவிட்டு ஆண் குழந்தை பிறந்தால் சம்பத் என்று பெயர் வைக்க வேண்டும் என்று வைக்கப்பட்ட பெயர்.
அப்போவே.
அப்போவே வைக்கப்பட்ட பெயர்.
ஆ. ஆ.
சம்பத்துன்னு பேர் வச்சா போதாது, சம்பத்து மாதிரி வரணும் அப்படின்னு என்னை கிராமத்தில் தூண்டுவாங்க.
ஆ. ஆ. ம்.
அதில் எங்கள் அப்பா காலையில் கடை திறக்கிற நேரத்தில் ஒரு தேநீர் குடிப்பார்.
ம்.
அதுக்கு பக்கத்தில் ஹனிஸ்டார் ஹனிபா சாஹிப் ஒரு கடை வச்சுருந்தார்.
ம்.
அங்கே போய் டீ வாங்கிட்டு வால அப்படிம்பார். நான் தேநீர் வாங்க போகிற பொழுது அவர் தினத்தந்தி எடுத்து படிடா நான் டீ போட்டு வரேன் அப்படிம்பாங்க.
ம். ம்.
நான் முதல் பக்கத்துலேருந்து கடைசி பக்கம் வர ஓசையோடு படிப்பேன்.
ம்.
சபாஷ் நீ வந்துடுவேடா அப்படின்னு சொல்லி என்னை தூண்டினார்.
ம். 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 ம்.
அதற்கு பிறகு நான் பயின்ற பள்ளி, அதற்கு பிறகு உயர்நிலை பள்ளியில் மாவட்டம் தழுவிய கூட்டுறவு பேச்சு போட்டியில் முதல் பரிசு பெற்றேன்.
அருமை.
மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில்னு எங்கள் ஊரில் புகழ்பெற்ற சக்தி ஸ்தலம்.
ஆமாம். ம்.
அங்கே ஹைந்தவ சேவா சங்கம் பகவதி அம்மன் கோவில் திருவிழா, மாசி திருவிழாவுக்கு பேச்சு போட்டி வைப்பாங்க. அதில் ஆண்டுதோறும் முதல் பரிசு பெறுவேன். விவேகானந்தா கேந்திரம் கன்னியாகுமரி, அவங்க பேச்சு போட்டி வைப்பாங்க, அதில் கலந்துக்குவேன்.
ம். ம். ம்.
இப்படி எங்கெல்லாம் பேச வாய்ப்பு கிடைக்குமோ அதை என்னுடைய பள்ளி பருவத்திலேயே சின்ன சின்ன 5 நிமிட 10 நிமிட பேச்சுகளில் தயாராகிட்டேன். அப்புறம் நான் பயின்ற தென் திருவிதாங்கூர் இந்து கல்லூரி நாகர்கோவில், தென் தமிழகத்தில் ஒரு புகழ்பெற்ற கல்லூரி. அந்த கல்லூரியில் எனக்கு வாய்த்த பேராசிரியர் தேனா மகாலிங்கம், பேராசிரியர் ப.
ஓ.
நமசிவாயம் அவர்களுடைய ஸ்டூடெண்ட் அவங்க. அவர் தான் என்னை பட்டை தீட்டினார்.
ம்.
மாநிலம் தழுவிய பேச்சு போட்டிக்கு தென் திருவிதாங்கூர் இந்து கல்லூரி மாணவனாக இருந்து நாடு தழுவிய அளவில் கலந்து கொண்டு ஒரு 42 முதல் பரிசுகளை பெற்ற மாணவன் நான்.
சூப்பர்.
அதற்கு பிறகு எங்கள் சித்தப்பா தென்காசி ஒன்றிய அலுவலகத்தில் அரசு ஊழியராக இருந்தார். வரலாற்று சிறப்பு மிகுந்த தென்காசி திருவள்ளுவர் கழகத்தின் விழா கோடை காலத்தில் மேயில் மொய் கடைசியில் தொடங்கி ஜூனில் முடிப்பாங்க. 10 நாட்கள் நடக்கும். அங்கே தான் ஜஸ்டிஸ் MM Ismail, Thirukkural we Munusamy, பெரும் புலவர் நடேச முதலியார், தவத்திரு குன்றக்குடி அடிகளார், ஆங்கிலத்தோடு அந்தமிழும் நிலை கண்டுணர்ந்த செம்மல் பேராசிரியர் வெள்ளைப்பறவை எழுதி சாகித்ய அகாடமி பரிசு பெற்றார் சீனிவாச ராகவன், என்னை மிகவும் பாதித்த, என்னில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய பேராசிரியர் இளம்பரை மணிமாறன், பா.
ம்.
நமசிவாயம், செங்கோட்டை ஜனார்த்தனம், சரஸ்வதி ராமநாதன், கோப்பா தாமரை, இப்படி தமிழ் ஆளுமைகளுக்கு பேச்சை கேட்டு ஒரு 11 வருடம் அதில் நான் மாணவனாக இருந்தே முதல் பரிசு வாங்கினேன் திருக்குறள் பேச்சு போட்டியில்.
ம். ம். அருமை அருமை அருமை. ம்.
அந்த பேச்சை கேட்ட பிறகு ஒரு அரசு வேலைக்கு போக வேண்டும் என்றோ வணிகம் செய்ய வேண்டும் என்றோ, ஒரு வணிக குடும்பத்தில் பிறந்து எனக்கு ஆசை வரல. இவர்களை மாதிரி பேசணும், இவர்கள் பக்கத்தில் உட்கார்ந்து இவர்களுக்கு ஈடாக பேசுகிற ஒரு நாள் வருமானு கனவு கண்டேன். இப்போ அவர்கள் எனக்கு கீழே பேசுகிற அளவுக்கு என்னுடைய புலமையை நான் வாசித்து வளர்த்து கொண்டேன்.
அருமை. இப்படி ஏற்ற இறக்கத்தோடு பேசுகிறது வந்து எங்கே பயிற்சி பெற்றீங்க? எந்த கட்டத்தில் பயிற்சி பெற்றீங்க?
அதை நான் யாருடைய பாணியையும் பின்பற்றலை.
ம்.
எனக்கு அரசியலில் என்னை ஆட்கொண்டவர் அண்ணன் வைகோ. கல்லூரியில் மாணவனாக இருந்த பொழுது நேற்று இன்று நாளை என்ற தலைப்பில் வந்து பேசினார். அதற்கு பிறகு கல்லூரியில் திருமுருக கிருபானந்த வாரியார் வந்தார்கள்.
ம். ம்.
நான் தான் அழைச்சிட்டு வந்தேன்.
ம்.
அவருக்கு நன்றி உரை நான் சொன்னேன்.
ம்.
தந்தைக்கு ஒரு மந்திரத்தை சாற்றி பொருள் உரித்து முன்று தமிழில் முருகென்று பேர் படைத்து அந்தத்தில் ஆதி ஆதியிலே அந்தமன வந்த வடிவேலை வணங்குவதே என் வேலை என கொண்டுவிட்ட சோலை இளம் காற்றே வாரி கழிக்கும் வண்ணத் தமிழ்க்கடலே 20ஆம் நூற்றாண்டின் அந்தி பொழுதில் கவி காளமேகம் போல் சிலேடைகளை வாரி யார் சுவாமிகளை தவிர வாரி யார் சொல்லுகிறார்கள்னு கேட்டேன்.
அடடா! <laughs>
கைத்தட்டல் கடல் தோற்கும். வாரியார் நெற்பயிர் மாதிரி தலை குனிந்து உட்கார்ந்திருந்தார். அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கின.
ம்.
என்னுடைய நெற்றியில் நீர் பூசி இறை தேடுவதோடு இறையும் தேடென்று ஆட்டோகிராஃபர் எழுதி தந்தார்.
ம். ம்.
அன்னைக்கே கந்தர் அலங்காரம் SMRV பள்ளியில் பேசுகிறேன் வர்றியா அப்படின்னு கேட்டார்.
ம்.
10 நாள் சொற்பொழிவு.
ம்.
அதை கேட்க போனேன்.
ம்.
அங்கே போனேன். அவர் மேடை ஏறுக்கு முன்னாடி நான் அதுக்கு மேடை கிட்ட போய் நின்னேன். வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு என்னை மேலே கூப்பிட்டு தென் திருவிதாங்கூர் இந்து கல்லூரியில் ஒரு மாணவனை கண்டேன். அவனுடைய நாக்கில் கலைமகள் நர்த்தனம் செய்கிறாள்.
அடடா! ம்.
அவனுக்கு உங்கள் சார்பில் ஞானச்சிறுவன் என்ற விருதை வழங்குகிறேன்னு சொல்லி எனக்கு ஒரு விருது தந்தார்.
ம்.
அதுதான் என்னை அப்படியே தலை கீழாக மாற்றி போட்டது.
ம்.
அதுக்கப்புறம் தான் சமய இலக்கியங்களை தேட ஆரம்பித்தேன். ஒரு திராவிட இயக்கத்தில் இருக்கிறவர்கள் சமய இலக்கியத்தை வாசிக்கவும் மாட்டார்கள், தொடவும் மாட்டார்கள். நான் சமய இலக்கியத்தை பேச ஆரம்பித்தேன். சமய இலக்கியத்தினுடைய அந்த பாசுரங்களையே திமுக மேடையிலே பேசுவேன்.
ம். ம்
ஆமாம், சொல்லி பேச ஆரம்பித்து அது திமுக தோழர்களுக்கு மத்தியிலையும் அந்த பேச்சை கேட்கிற ரசிகர்கள் இன்னும் இருக்காங்க, தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்கள ஃபீட் பண்ண யாரும் தயாராக இல்லை.
ம் புரியுது.
எல்லாரும் அதை கெடுத்துட்டாங்க.
ம்
அந்த பிளாட்ஃபார்ம் ஸ்டைலை இன்னைக்கு மிக மலினமாக்கி விட்டார்கள்.
உண்மைதான்.
பட்டிமன்ற தலைப்புகளெல்லாம் ஒரு ஒரு படு மோசமான தலைப்புகள். சங்ககாலம் என்கிற தங்க காலத்தில் மாட்சி, சங்ககாலம் சுடர் விட்டது மன்னரின் மாட்சியா மக்களின் மாட்சியான்னு கழுகுமலை கோவிலில் நான் பட்டிமன்றம் நடத்தியிருக்கேன். கழுகுமலை கந்தன் கோவிலில். இப்போ சிங்கப்பூருக்கு போயிருந்த பொழுது கடல் கடந்து வாழும் தமிழர்களின் வாழ்க்கை உப்பா சர்க்கரையா அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்து நான் பட்டிமன்றம் நடத்தினேன்.
ம்
இப்போ நான் கடந்த 4ஆம் தேதி துபாயில் பேசினேன். 60ல் 20 அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டு, 60ன்னா ஓய்வு பெறுகிற வயதல்ல, 20 போல் இயங்க வேண்டிய வயது.
ம்
காலத்தால் மூத்ததற்கு பிறகுதான் ஃபைடன் அமெரிக்காவின் அதிபதியானார். களத்தில் நின்று போராடி ஒரு வல்லாதிக்கத்தை வீழ்த்தி காலம் மூத்த நிலையில்தான் உலகத்தின் சர்க்கரை கிண்ணம் கியூபாவின் அதிபராக பிடல் காஸ்ட்ரோ முடிசூட்டப்பட்டார்னு சொல்லி 60லும் 20 போல் இருக்கலாம் அப்படின்னு யாண்டு பலவாக நரையிலவாக இதில் யாங்காகிறன வினவிதிராயின் அப்படிங்கிற விஸ்வராந்தையர் பாட்டை சுட்டி காட்டி பேசினேன். எங்கேயாவது ஒரு செய்யுள் சுட்டாமல் நான் என்னுடைய பேச்சை முடிப்பதில்லை. திருக்குறளை அதில் பதிவு செய்வேன். கடந்த 11ஆம் தேதி பொன்னமராவதி முத்தமிழ் பாசறையில் கலை நயமும் கதை நயமும் கலை நலனும் மிகுந்து இருப்பது புகாரிலா மதுரையிலா, மதுரை கண்டத்தில் புகார் கண்டத்திலான்னு பேராசிரியர் பூசி கணேசன், பேராசிரியர் மானசீகன், பேராசிரியர் உமாசங்கர், பேராசிரியர் முத்து 4 பேர் வாதிட்டார்கள்.
ஆடாடா. ம் ம் ம்
அதில் நான் நடுவராக இருந்து அதை இயக்குனேன். எனக்கு ரொம்ப மனநிறைவாக இருந்தது. இப்படி அரசியல் கூட்டங்கள்லையும் பேசுகிறேன், இலக்கியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உரையாற்றி கொண்டு தான் இருக்கிறேன்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தில் உங்களை இணைத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் எந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்பட்டது?
நான் எங்கள் அப்பா ஒரு திராவிட இயக்க பற்றாளர், திமுக உறுப்பினர் அப்படியெல்லாம் கிடையாது. என் பெயர் சம்பத்து, எங்கள் அண்ணன் பேர் கருணாநிதி, என் தம்பியின் பேர் ஜீவா.
ம் ம் ம்.
இன்னொரு தம்பியின் பெயர் ககாரின், விண்வெளியில் முதல்ல பயணம் செய்த யூரி ககாரின்.
ம். ஆமாம் ஆமாம், ககாரின். ம்.
இன்னொரு தம்பியினுடைய பேர் ஸ்டாலின், இன்னொரு தம்பியினுடைய பேர் லெனின்.
ம். ம்.
இப்படி எங்கள் அப்பா பெயர் சூட்டினார்.
ம்.
ஒரு தமிழும் மலையாளமும் கலந்த மொழி பேசுகிற, இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவினுடைய கடைக்கோடி கிராமத்தில் இப்படி ஒரு பேரை வைத்து எங்கள் அப்பா எல்லோருடைய கவனத்தை ஈர்த்தார்.
ம். ம்.
அதற்கு பிறகு நான் கல்லூரி மாணவனாக இருந்த பொழுது, வைகோ வந்த பொழுது எனக்கு இந்த மாணவர் திமுகவில் உறுப்பினர் சேர்த்து தாங்க சம்பத்துன்னு சொல்லி அந்த படிவம் கொடுத்தார். படிவம் கொடுத்து வைகோட்டை கொடுத்து, அவர் மாணவரணி துணை செயலாளராக இருந்தார். 1985 கலைஞர் கைது செய்யப்பட்டார். ஈழத்தமிழர் பிரச்சனையில் எம்ஜிஆர் முதலமைச்சர். அந்த கைதை கண்டித்து எங்கள் ஊரில் ஒரு பொதுக்கூட்டம், எங்கள் மணக்காவலைங்கிற கிராமத்தில் சந்தையில் திமுகவில் பெரிய ஸ்டார் ஆரேட்டர் அவர், திருவை அண்ணாமலை.
ம். ம். ம்.
அந்த அந்த பாணியெல்லாம் இப்போ யாருக்கும் இல்லை.
ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்லா பேசுவார்.
அவர் பேச்சாளர். நான் அதில் நன்றி உரைன்னு என்ன போட்டாங்க, நன்றி உரை பேசினேன்.
ம்.
அடுத்த நாள் கலைஞர் தமிழ்நாடு முழுவதும் மறியல்னு அறிவிச்சிட்டாங்க. அப்போ முன்கூட்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நான் கைது செய்யப்பட்டேன்.
ஆ.
எனக்கு ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. எங்கள் அம்மா எல்லாம் தங்கச்சி எல்லோரும் அழுதுட்டேன். எனக்கு குடும்பத்தில் யாரும் அரசியல் இல்லை, அழுதாங்க. குளித்துறை குற்றவியல் நடுவர் மன்றத்தில் ரிமாண்ட் செய்யப்பட்டு பாளை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டேன். சிறைச்சாலையில் தான் வைகோவை பார்த்தேன்.
அதான் சிறைச்சாலை அனுபவம் முதல்ல இல்லையா?
ஆமாம், சிறைச்சாலை. அவர் வைகோவுக்கு கூட சிறைக்கு போவது நல்லது. ஏன்னா சிறைச்சாலையை அறச்சாலையாக மாற்றுவார்.
ஓ.
ஆமாம், அந்த எல்லா கைதிகளுக்கும் உணவு, எனக்கு ஒரு 100 கிராம் அரிசி, 20 கிராம் பருப்பு, இப்படி என்னுடைய அளவுன்னா எல்லா கைதிகளுக்கும் எவ்வளோ அரிசி எவ்வளோ பருப்புன்னு கால்குலேட்டர் போட்டு அவரே மொத்தமாக வாங்கிடுவார்.
ம்.
கைதாகி சிறைக்குள் வருகிற பொழுதே 4 சமையல்காரர்களையும் கூட்டிகிட்டு தான் வருவார்.
ம்.
ஒரு சிறைச்சாலை ஒரு கல்யாண வீடு மாதிரி கலகலப்பாக கலகலப்பாக இருக்கும்.
<laughs> ஆ. ஆ.
மாலையில் விளையாடுவார்.
ஆ.
எனக்கு விளையாட்டில் ஆர்வம் இல்லை. அவர் அந்தி சாய்கிற வேளையில் பொதுக்கூட்டம் மாதிரி நடத்துவார். நீங்கள் பேசுகிறீங்க சம்பத் அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
எனக்கு அவர் முதல்ல தந்த தலைப்பு புதிய வார்ப்புகள்.
ம்.
அடுத்த நாள் தந்த தலைப்பு அலைகள் ஓய்வதில்லை.
ம்.
எல்லாம் எங்கள் பட டைட்டிலாக இருக்குது.
ஆமாம், அதுக்கு அடுத்த நாள் வந்த தலைப்பு நிறம் மாறாத பூக்கள்.
எல்லாம் பாரதி ராஜா படம் டைட்டிலாக இருக்குது.
ஆமாம், அப்படி தலைப்புகளை தந்தார். அந்த தலைப்பில் அரசியலை பேசணும்
ம்
அப்படி நான் பேசினேன். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு எம்ஜிஆரை கொஞ்சம் கடுமையாக விமர்சித்தேன். இந்த மாதிரி கடுமையான வார்த்தை பிரயோகங்கள் தவிர்த்து கொள்ளணும், உன்னுடைய குரல் வளம் உன்னை உயரத்தில் கொண்டு வைக்கும் அப்படின்னு சொல்லி என்னை ஊக்குவித்தார்.
ம் ம்
அதுக்கு பிறகு சிறையிலிருந்து வெளியே வந்த உடனே மு.க. சண்முகவேல் செட்டியார்னு எட்டயபுரம் நகர செயலாளர், அவர் வந்து முதல் கூட்டத்தை எட்டயபுரத்தில் நடத்தினார்.
ம்
அன்னைக்கே எனக்கு அரசியல் அதான் முதல் மேடை. அதுக்கு முன்னாடி எங்கள் ஊரில் பேசியிருக்கேன், வெளியூரில், நாகர்கோவில் தாண்டி. அப்பொழுது பாரதி கவிதைகளை கோட் பண்ணி தான் நான் பேசினேன்.
ம்
கரும்பு தோட்டத்திலேன்னு பாரதி கடல் கடந்த தமிழர்கள் படுகிற கண்ணீரை துயரத்தை பதிவு செய்து காற்றை தூதுவிட்டு பாடிய கவிதை, அதை சொல்லி பேசினேன். அப்போ சண்முகவேல் செட்டியார் சொன்னார், இந்த பாணி யார்ட்டையும் இல்லை, இந்த பாணி யார்ட்டையும் இல்லை, ரொம்ப பிரமாதமாக இருக்குது.
அருமை. ம்.
எட்டயபுரம்னு சொன்னோன்னே பாரதியை எடுத்து கோட் பண்ணி பேசுனீங்களேன்னு பாராட்டினார். அதுக்கு பிறகு ஒரு தலைமை கழக சொற்பொழிவாளர் ஆகணும்னு தான் என்னுடைய இலட்சியமாக இருந்துச்சு. மறைந்து போனார் அமைப்பு செயலாளர் நீலநாராயணன், சிற்றாடல் ஞானசுந்தரி நாஞ்சில் ராஜப்பா அவருக்கு தம்பி, அவர் உடன் பிறந்த தம்பி.
ஆமாம் ஆமாம். ம் ம்
அவர் நாகர்கோவிலுக்கு வந்தாலே என் பேச்சை அவர் கேட்டுட்டு சென்னைக்கு வான்னு சொல்லி என்னை தலைமை கழக சொற்பொழிவாளராக சேர்த்து விட்டு 1986 நவம்பர் 8, 9 கோவை சிதம்பரம் பூங்கா திறந்தவெளி மகாநாடு, இந்திய எதிர்ப்பு மகாநாடு, அந்த மாநாட்டில் பாவேந்தர படத்தை திறந்து வைத்து கலைஞர் பேச சொன்னார்.
ம்.
அந்த பேச்சு தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெரிய அலையை எழுப்பியது. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் பேசிகிட்டு இருக்கு.
அருமை அருமை அருமை. கலைஞரை சந்தித்த முதல் தினம் நினைவு இருக்கா?
மக்கள் திலகம் எம்ஜிஆர் நோயிற்று படுத்திருக்கிறார். அதனால் இந்த தேர்தலை எதிர்கொள்வது ரொம்ப கடினமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி செயற்குழு கூட்டம் ராயபுரத்தில் நடந்துச்சு. எனக்கு அழைப்பு வந்துச்சு செயற்குழுவுக்கு.
இல்லை, கலைஞர் உங்களோட மிக நெருக்கமாக இருந்தார். அப்படி இருந்தும் வைகோவோட திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு விலகி போகணுன்ற எண்ணம் எதனால் சம்பத்துக்கு தோணுச்சு?
திராவிட முன்னேற்றம் விலகணும்னு அப்பவும் நினைக்கலை.
ஆ.
வைகோவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தேன்.
ம். நீங்கள் பிரிந்து போனது விமர்சிக்கப்படலையா அப்போ?
இல்லை, திமுக தோழர்களுக்கு அவங்க பேச்சை ரசிக்கிறவங்க, அவங்க என்னை ஒரு இழப்பாகத்தான் கருதினார்கள்.